தவெக விஜய்க்கு வாய்ப்பு எப்படி இருக்கு? புதிய கட்சிகள் தவெக போறதற்கான அறிகுறி தெரியுதா? என்டிஏ கூட்டணி சிதறுவதற்கு காரணம் அண்ணாமலையா? செங்கோட்டையனுடைய அடுத்த நகர்வு என்ன சார்? வணக்கம் நேயர்களே, இன்று நாம் நேர்காணல் செய்ய இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார். வணக்கம்.
வணக்கம் தேவப்பிரியன்.
என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்புக்கான காரணம் என்ன?
நிச்சயமாக இது எதிர்பார்த்த ஒன்றுதான். பாரத பிரதமர் மோடி அவர்கள் வரும்போது ஓபிஎஸ் அவர்களுக்கு அழைப்பு தொடர்பாக அவர் ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதற்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடைக்கவில்லை. அதன் விளைவாக ஓபிஎஸ் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகினார். அதே நிலைமைதான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி அவர்களுக்கும் இருந்தது. அவர் தனக்கு ஏன் அழைப்பில்லை என்று அறிக்கை வெளியிடவே இல்லையே தவிர அவரும் பிரதமர் வருகையின் போது பிரதமரை வரவேற்கவோ வழி அனுப்பவோ தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த தலைவர்கள் அவர் அதற்கான ஏற்பாடுகளை செய்யவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை நடத்தி கொண்டிருந்த போது பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை திருச்சியில் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று திமுகவையும் அண்ணா திமுகவையும் எதிர்த்து ஜி கே வாசன் அவர்கள் அண்ணாமலை தலைமையில் இருந்த பாஜக என்டிஏ மூலமாக நடத்தி கொண்டிருந்த போது ஜி கே வாசன் அவர்களால் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் அழைக்கப்பட்டார்கள். முறையாக மதிப்புமிக்க தலைவர்களாக, செல்வாக்கு மிக்க த தலைவர்களாக அவர்களுடைய ஸ்டேச்சருக்கு தக்கன அங்கு மதிக்கப்பட்டார்கள், பாராட்டப்பட்டார்கள். அவர்களும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். ஆனால் ஐயா மூப்பனார் நினைவு நாளில் தமாக இருவரையுமே அழைக்கவில்லை. ஆக ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ விட்டு விலகிவிட்டார் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட என்டிஏயிலே தான் இருக்கிறேன் என்று தெளிவு தெளிவுபடக்கூடிய டிடிவியும் அழைக்கப்படவில்லை. ஆக எங்கோ ஒரு சதி ஏதோ ஒரு இடத்தில் தொடர்ந்து தங்களுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை டிடிவி தினகரன் உணர்ந்தார். குறிப்பாக மாநில தலைவராக அண்ணாமலை இருந்த போது அதிமுக அணிக்கு எதிராக கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு பதினெட்டு சதவீத பலம் கொண்ட ஒரு அணியை அவர் கட்டமைத்திருந்தார். அந்த அணியில் முக்கிய சக்திகளாக டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இருந்தார்கள். இதன் பின்னணி என்னவென்றால் அவருக்கு வந்து நிர்பந்தம் காரணமாக எப்படி மற்ற கட்சி இதில் தலையிட முடியாது என்று அமித்ஷா கூறினாரோ அதுபோல் அமித்ஷாவாலும் தினகரனை நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக கூறுங்கள் என்பதிலும் தலையிட முடியாது. அவர்கள் எதிர்பார்த்தது எடப்பாடி பழனிசாமி முதல்வர் அல்லாத ஒரு அணி கட்டமைக்கப்படலாம் என்று நினைத்தார்கள். அதில் அவர்களும் சமரசமாக மாட்டார்கள் என்று தெரியும் போது பாஜக தலைமையும் இவர்களை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்ற என்ற இடத்தில் அவர்களும் கோட்டை விட்டுவிட்ட சூழ்நிலையில் இனிமேலும் அங்கு இருப்பது மரியாதை இல்லை என தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக டிடிவியும் அறிவித்துள்ளார்.
இப்ப டிடிவி விலகல் அறிவிப்பு யாருக்கு பின்னடைவு, யாருக்கு சாதகம்?
டிடிவி விலகல் அறிவிப்பு என்டிஏக்கு பின்னடைவு. அண்ணாமலை கட்டி காத்த என்டிஏ வந்து இன்னைக்கு சிரமத்தை அடைந்துள்ளது. குறிப்பாக ஓபிஎஸ் டிடிவி ரெண்டு பேருமே இல்லாத ஒரு சூழ்நிலை. முக்குலத்தோர் எனப்படக்கூடிய politically vibrant community delta upper south பகுதிகளில் சுமார் எழுபது எண்பது சட்டமன்ற தொகுதிகளில் பலமான ஒரு சமூகமாகும். அவர்கள் களத்தில் அரசியல் செய்வதுடன் பிற சமூகங்களையும் ஒன்றிணைத்து அரசியல் செய்வதில் ஒரு வைப்ரண்டா வைப்ரண்ட் கம்யூனிட்டி என்று தமிழக அரசியல் வரலாற்றில் ஐம்பத்தி ரெண்டு முதல் இன்று வரை அறியப்படக்கூடிய ஒரு சமூகமாகும். இந்த சமூகத்தின் பிரதிநிதியாக ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் இரட்டை தலைமையில் ஒருவராகவும் முன்னாள் முதல்வராகவும் விளங்கினார். அதுபோல் அதிமுக பொருளாளர் பொருளாளராகவும் முதலமைச்சருக்கே முதலமைச்சரே தனக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆர்கேனர் வெற்றி வீரராகவும் தினகரன் விளங்கினார். இப்பொழுது சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் மூன்று பேருமே இபிஎஸ் ஆல் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையிலும் விலக்கப்பட்ட சூழ்நிலையிலும் இபிஎஸ் இருபது இருபது சதவீத வாக்கு பலமே பெருசு என பாஜக தலைமையும் முடிவெடுத்து விட்ட சூழ்நிலையில் இவர்கள் விலகல் என்டிஏக்கு பெரிய பாதிப்பாக இருக்கும். குறிப்பாக முக்குலத்தோர் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். அண்ணாமலை கட்டி காத்த என்டிஏக்கு இது பெரிய பின்னடைவாகும். பாஜக தலைமையை பொறுத்தவரையிலும் கூட இருபது சதவீதம் உள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து இவர்களை புறக்கணிப்பதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம்.
இப்ப மதுரையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை செய்யும் போது இந்த அறிவிப்பை டிடிவி தினகரன் வெளியிடுறாரு. ஸோ ஏற்கனவே ஓபிஎஸ் வெளியேறிய நிலையில டிடிவி தினகரனுடைய இந்த அறிவிப்பு தென் மாவட்ட மக்கள், குறிப்பாக முக்குலத்தோர் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில் தங்களுடைய செல்வாக்கு என்ன அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு டிடிவி தயாராகிறாரா?
டிடிவியை பொறுத்தவரை நிச்சயமாக அதற்கு தான் தயாராகிறார் என்பதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக சொல்லுவதோ அவரிடம் பேரம் பேசுவதோ அதை கமிட் பண்ணுவதோ தங்களுக்கு எந்த லாபமும் இல்லை என்று கருதுகிறார். குறிப்பாக முக்குலத்தோர் சமூக மக்கள் தாங்கள் எடப்பாடி பழனிசாமியால் வஞ்சிக்கப்பட்டதாகவும் ஏமாற்றப்பட்டதாகவும் அவர்கள் உணர்கிறார்கள். அந்த சமூக மக்களின் உணர்வையும் பிரதிபலிக்கும் விதமாகத்தான் ஓபிஎஸும் டிடிவியும் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும்.
பாஜக இந்த முடிவுகளை எதிர்பார்த்ததா?
பாஜக இந்த முடிவுகளை பாஜகவில் இதனோட வியூகம் வகுப்பாளர்கள் இந்த முடிவை எதிர்பார்த்திருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அண்ணாமலை இருந்த அந்த வியூகத்தை வைத்திருந்தால் ரெண்டு பேருமே விலகி செல்லும்படி விலகி செல்லும் சூழ்நிலை நடந்திருக்காது. எப்படியாவது அவர் என்டிஏ கட்டி காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதனை அவர் காப்பாற்றியிருப்பார் என்றே கருதுகிறேன். அண்ணாமலை இல்லாத போது அண்ணாமலையின் அந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் அவர் திட்டமிட்டோ அல்லது கவனக்குறைவாகவோ அல்லது திறமையின்மையாலோ என்டிஏயில் உள்ள ரெண்டு பெரிய கட்சிகள், ரெண்டு உறுப்பு கட்சிகள் அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்த ரெண்டு தலைவர்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக களம் கண்டப்ப ஒரு முறை ஒரு பக்கம் ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் இபிஎஸ், ரெண்டு பேருமே இருந்தாங்க. இன்னைக்கு ஓபிஎஸ் இல்லை, டிடிவி தினகரன் இல்லை அப்படின்ற நிலைமையில அதிமுக தேர்தலை சந்தித்தால் என்ன ஆகும்?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அத்தகைய ஒரு சூழ்நிலையில் டிடிவியும் ஓபிஎஸும் என்டிஏ கூட்டணியில் அண்ணாமலை உருவாக்கிய என்டிஏ கூட்டணியில் இருந்த போது அதிமுக தென் மாவட்டத்தில் அவர்கள் இடைத்தேர்தலில் விளவங்கோடு தொகுதியில் நாலாவது இடத்திற்கு போனார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவர்கள் நாலாவது இடத்திற்கு போனார்கள். நெல்லையில் கூட்டணி பலத்தோடு தான் அதிமுக மூன்றாவது இடத்தை தக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதுபோல் கூட்டணி பலமாக தேமுதிக, புதிய தமிழகம், முபாரக் இவர்கள் ஆதரவு இல்லாவிட்டால் ராமநாதபுரத்தில் நாலாவது போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். தேனியில் டெபாசிட் இழந்தார்கள், மதுரையில் மூன்றாம் இடம் போனார்கள். மிகப்பெரிய பின்னடைவை தென் மாவட்டத்தின் தொகுதிகளில் அதிமுக அடைந்தார்கள். அதற்கு காரணம் முக்குலத்தோர் சமூகம் அதிமுகவின் பேங்கிங் கம்யூனிட்டியாக இருந்தது, ஜெயலலிதாவின் பேங்கிங் கம்யூனிட்டியாக இருந்தது. அந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் புறக்கணிக்கப்பட்டதும், பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் முக்குலத்தோர் உணர்வு புறக்கணிக்கப்பட்டதும் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலிலே அதிமுகவுக்கு எதிராக தங்கள் வாக்குகளை செலுத்தினார்கள். அதில் பெரும்பகுதி வாக்கு பன்னீர்செல்வத்தை தினகரனை முன்னிறுத்தி அண்ணாமலை எடுத்த முக்குலத்தோர் சமூக வாக்குகளாகும். இப்பொழுது அந்த வாக்குகள் என்டிஏக்கு வராத பட்சத்தில் அதிமுக அணியால் டெல்டாவிலும் தென் தமிழகத்தின் வடக்கு பகுதியிலும் வெற்றி பெற முடியாது. வெற்றி வாய்ப்பு என்பது அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி அணிக்கு கிட்டாக்கனி என்றுதான் கூற வேண்டும்.
அண்ணாமலை டெல்லிக்கு போல அண்ணாமலை மீது தேசிய தலைமை அதிருப்தியில் இருக்கிறதா ஒரு கருத்து அப்படின்றது பரவலாக பேசப்படுது. இந்த நிலையில என்டிஏ கூட்டணி, கடந்த முறை அண்ணாமலையால் அமைக்கப்பட்ட என்டிஏ கூட்டணி சிதறுவது அண்ணாமலையுடைய பலத்தை காட்டாரா மறைமுகமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. உங்களுடைய பார்வை என்ன?
அண்ணாமலைக்கு அந்த திறமை இருக்குது. அத அது வந்து அவர் திட்டமிட்டு செய்கிறாரா இல்லையோ, அவருடைய திறமை திறமையில் இன்று இதனை முன்னெடுத்து எடுத்து சொல்லக்கூடிய பாஜகவின் டெல்லி தலைவர்கள் இல்லாத சூழ்நிலையில் அந்த மாதிரி அந்த கூட்டணி, அவர் அமைத்த கூட்டணியை கட்டி காக்க முடியவில்லை என்றுதான் நான் பார்க்க வேண்டும். அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவர் தன்னுடைய பலத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காட்டுவதில் தான் உறுதியாக இருப்பார். அதற்கு பன்னீர்செல்வம், தினகரன் போன்ற தலைவர்களை ஒருங்கிணைத்து அவர் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. பாஜகவில் அவர் உறுதியாக இருந்தாலும் கூட எடப்பாடி முதல்வர் என்பதில் அவர் மனம் ஒத்து முழுமையாக கூறவில்லை என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில் அண்ணாமலை தன்னுடைய பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் தாமரை சின்னத்தில் சில கூட்டணி கட்சிகளையும் சேர்த்துக் கொண்டு தாமரையில் என்டிஏ ஓட்டல்ல தாமரையில் பாஜக எடுத்த வாக்குக்கு உரிய இடங்களை ரெண்டு இரட்டை இலைக்கு ஒரு தாமரை இடம் கிடைக்க வேண்டும் என்பதை தொண்டர்கள் சப்போர்ட்டோடு ஆதரவோடு அந்த வாக்காளர்கள் ஆதரவோடு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் அதிமுகவுக்கும் உள்ள தொகுதி பங்கீட்டில் எதிர்பார்ப்பார். அதைத்தான் அண்ணாமலை முக்கியமாக கருதுவார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி எப்படி ரியாக்ட் பண்ணுகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இந்த அழுத்தம் இபிஎஸ்க்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக இபிஎஸ்க்கு இது நெருக்கடி ஏற்படுத்தத்தான் செய்யும். ஆனால் இபிஎஸ் நோக்கம் என்ன, எதிர்பார்ப்பு என்ன? அவருடைய நோக்கமும் எதிர்பார்ப்பும் இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொண்டால் போதும் என்ற அடிப்படையில் தான் இபிஎஸ் தன்னுடைய அரசியல் நகர்வுகளை செய்கிறார். அதாவது அவர் மக்களவை தேர்தல் காலகட்டத்தில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, இருபத்தி ஆறிலும் கூட்டணி இல்லை, இருபத்தி ஒன்பதிலும் கூட்டணி இல்லை. பாஜக கூட்டணி என்பது கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளுக்கு பெரிய மைனஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சிக்கு வர முடியாமல் போறதற்கு காரணம் பாஜக கூட்டணி தான் என்று பாஜகவை மைனஸ் என்று கூறி மக்களவை தேர்தலிலே பாஜகவிற்கு எதிராக போனவர் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அவர் கூட்டணிக்கு வருகிறார் என்றால், பாஜக அண்ணாமலை அவருடைய முயற்சியில் இன்னொரு அணியை அமைத்து மூன்றாவது இடத்திற்கு வந்தவர் நாலாவது இடத்திற்கு வந்தவரை முன்னிறுத்தி அதிமுகவை வென்று மூன்றாவது இடம் தள்ளிவிடுவார் என்ற சூழ்நிலையில் பாஜக அணிதான் தனது இரண்டாவது இடத்தை உறுதி செய்யும் என்ற அடிப்படையில் இரண்டாவது இடத்தை உறுதி செய்வதற்கு வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தின் அடிப்படையிலே தனக்கு எதிராக அணி அமைக்க சக்தி படைத்த பாஜக பதினெட்டு சதவீத என்டிஏ வாக்கு அண்ணாமலை தலைமையில் எடுத்த பாஜக அணிக்கு அவர் உள்ளே வந்திருக்கிறார். உள்ளே வந்துவிட்டு தன்னுடைய அரசியல் எதிரிகள் எதிர்காலத்தில் தனக்கு போட்டியாக வர வாய்ப்புள்ளவர்களை அந்த அணியில் வராதவாறு பார்த்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவருடைய நோக்கம் இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொள்வது என்ற சூழ்நிலையில் பன்னீர்செல்வம், தினகரன் போன்றவர்கள் தனக்கு எதிர்காலத்தில் த்ரெட்டாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் தான் இருக்க அணியில் இல்லாமல் இருப்பதே மேல் என்று தன்னுடைய நோக்கம் இரண்டாவது இடம் என்றால் அதில் அவர் நெருக்கடி என்று கருத மாட்டார். தன்னுடைய திட்டப்படியே அது நடப்பதாக கருதுவார்.
என்டிஏ கூட்டணிக்குள்ள மீண்டும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா?
என்டிஏ கூட்டணிக்குள்ள மீண்டும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வருவதற்குள்ள வாய்ப்புகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அப்படி வரவேண்டிய வரவேண்டிய வாய்ப்புகள் இருக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமியை தவிர வேறு ஒருவரை முதல்வராக கூறி எடப்பாடி பழனிசாமியை ஸ்டாலினை தோற்கடிப்பதுதான் முக்கியம், யார் முதல்வர் என்பது முக்கியமல்ல, நம்ம எல்லோருடைய பலமும் தேவை என்று எடப்பாடி பழனிசாமி அதற்கான முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும். கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதனை செய்ய மாட்டார். கட்சியை கைப்பற்றுவதில் கலைஞர் கருணாநிதி கட்சியை கைப்பற்றி பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தது போல் கட்சியை கைப்பற்றி இரண்டாவது இடத்திற்கு வந்தால் தனக்கு வாய்ப்பு வரும் என்ற அடிப்படையில் அதிமுக நான் தான், இதில் யாருக்கும் யாரும் தனக்கு போட்டிக்கு வந்துடக்கூடாது, தன்னுடன் தன்னை விட பெரிய இடத்தில் சீனியராக இருந்த அதிகார வரம்பில் தன்னை விட மேலாக இருந்த சசிகலாவோ தினகரனோ இணையாக இருந்த ஓபிஎஸ்ஓ மீண்டும் உள்ளே வந்து தன்னுடைய தலைமைக்கு அவர்கள் நெருக்கடியை எதிர்காலத்தில் கொடுத்து விடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். அவர் ரொம்ப அலர்ட்டாக இருப்பதனால் அவர் இவர்களெல்லாம் அரவணைத்து போவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் தான் முதல்வர் என்பதை விட்டுக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் மிக மிக குறைவு.
தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் விஜயுடைய வருகை, அரசியல் பிரவேசம் அதிமுகவுடைய அதிருப்தி தலைவர்களுக்கும் அமமுக போன்ற கட்சிகளுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கா? நமக்கு ஆல்டர்னேட் ஆப்ஷன் இருக்கு, திமுக அதிமுக பாஜகவை தாண்டி இன்னொரு வாய்ப்பு, ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க நம்பிக்கை கொடுத்திருக்கா?
இதுல ஓபிஎஸ்க்கு அந்த இது கொடுக்கல. ஓபிஎஸ் அந்த தினக இவரு தவெக தலைவர் விஜய் மாநாட்டை பாசிட்டிவா எதுவும் இல்லைன்னு சொல்லும் என்று சொல்லியும் மறைமுகமாக கலைஞரை கடுமையாக விமர்சித்தது தவறு என்றும் அவர் கருத்து சொல்லியிருந்தாரு. அவருடைய கருத்துக்கள் வந்து திமுக அணியை நோக்கித்தான் இருக்கிறது. டிஜிபி நியமனத்திலும் அண்ணாமலை டிஜிபி நியமனத்தை மிக கடுமையாக விமர்சித்திருக்கும் சூழ்நிலையில் அதில் மிகவும் மென்மையான ஒரு போக்கையே ஓபிஎஸ் கடைபிடித்திருக்கிறார். மேலும் மூன்று முறை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார் என்றால் அரசியலில் நிரந்தர எதிரிகளும் இல்லை நண்பர்களும் இல்லை என்று என்ற கருத்தை அவர்கள் அவர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து விட்டு வெளியே கூறுகிறார் என்றால் அவருடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் திமுக அணி என்றுதான் எனக்கு கூற தோன்றுகிறது. தரவுகளின் அடிப்படையில், நடந்த சம்பவங்களின் அடிப்படையில் திமுக அணியை நோக்கியே ஓபிஎஸ் நகர்கிறார். அதே வேளையில் டிடிவி தினகரனை பொறுத்தவரையில் ஸ்டாலினுக்கும் அவருக்கும் இதுவரை எந்த தொடர்பும் இல்லை. அவர் திமுக அணியில் இடம்பெற முடியுமா என்பது தெரியவில்லை. எனவே அவர் விஜயகாந்துக்கு இணையான தலைவர் என்ற ஒரு கருத்தை கூறி விஜய் அவர்களின் ஆப்ஷனை டிடிவி தினகரன் மிக தெளிவாக ஓபன் செய்திருக்கிறார். அதே கருத்தை கூட பிரேமலதா அம்மையார் சொல்லும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிரூபித்தால்தான் விஜயகாந்துக்கு இணையானவர் என்று விஜய் தெரியும் என்ற கருத்தை ஒரு இப்கிளாஸ் போட்டு பிரேமலதா அம்மையார் கூறியிருக்கிறார் என்றால் அவரும் திமுக கூட்டணிக்கு தன் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வைத்து முதல்வரை சந்தித்தவர் என்பதை நாம் அறிவோம். திமுகவுக்கான விமர்சனத்தில் மென்மையான போக்கைத்தான் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அம்மையாரும் ஓபிஎஸும் கடைபிடிக்கிறார்கள். சோ தவெக கூட்டணி என்ற அடிப்படையில் தவெக ஆப்ஷனை ஓபன் பண்ணி தவெகவை விஜயகாந்துக்கு இணையான ஒரு சக்தியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பவர் டிடிவி தினகரன் ஒருவர் மட்டுமே. அவருக்கு மற்ற ரெண்டு ஆப்ஷனும் இல்லாத போது அவர் பலம் நிரூபிக்காத கிரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி கொண்ட விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள தினகரன் மட்டுமே இதுவரை தயாராக இருக்கிறார் என்று தெரிகிறது. அதுவும் அவர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைக்கு பிறகு எந்த வகையில் தொகுதி பங்கீடு செய்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் அது முடிவாகும்.
ஒரு மெகா கூட்டணி அமைப்போம், ஒரு மாபெரும் கட்சி நம்மளை நோக்கி வருது அப்படின்ற நம்பிக்கை மிக்க வார்த்தைகளை இபிஎஸ் பேசினாரு. அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்ல, சாத்தியக்கூறுகள் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்ல. அவர்தான் சூழ்நிலை காரணமாக வெற்றி பெற முடியவில்லை என்றும் பாஜக தனக்கு எதிராக கூட்டணி அமைத்து மூன்றாவது இடம் வந்த பாஜக நாலாவது இடம் வந்த கட்சியை முன்னிறுத்தி அவர்கள் தன்னை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி தன்னை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிவிடுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாக அவர் பாஜக கூட்டணிக்கு வந்தார்கள் வந்தார். பாஜக கூட்டணி அவர் வந்ததுமே அதில் இணைந்து கொள்ள ஏற்கனவே அந்த கூட்டணிக்கு காரணமாக இருந்த ஒரு முக்கிய பணியை டெல்லியில் செய்த ஜி கே வாசனை தவிர மற்ற கட்சிகள் எதுவுமே அங்கு வரவில்லை. சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்ட ஜி கே வாசன் அந்த அணிக்கு வந்திருக்கிறார். இதை தவிர அந்த அணிக்கு வேற கட்சிகள் யாரும் வரவில்லை. பாமக ரெண்டு பிரிவாக இருக்கிறது. அவர்கள் இதுவரை அன்று அமித்ஷா வந்த கூட்டத்திற்கும் பாமகவிலிருந்து யாரும் வரவில்லை. இன்று ஜி கே வாசன் ஒருங்கிணைத்த கூட்டத்திற்கும் பாமகவிற்கு அழைப்பு கொடுத்தும் ஜி கே மணி அன்புமணி அவர்கள் வரவில்லை, ஜி கே மணி அவர்களும் வரவில்லை என்று சொல்லும் போது இந்த கூட்டணியில் இணைந்து கொள்வதற்கு பாமகவோ தேமுதிகவோ மிகுந்த அக்கறையும் ஆர்வமும் காட்டவில்லை என்றே தெரிகிறது.
செங்கோட்டையனுடைய அடுத்த நகர்வு என்ன? சசிகலாவுடைய கடந்த முறை வெளிவந்த அறிவி அறிக்கை பேசக்கூடிய ஒற்றுமை அப்படின்ற வலியுறுத்தல் அப்படி கவனம் எடுத்திருக்கு. செங்கோட்டையனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன?
ஒற்றுமை என்பதற்கெல்லாம் இனி வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒற்றுமை என்கிறது வந்து ஒரு ஈக்குவல்ஸ் மத்தியில தான் அந்த ஒற்றுமை வரும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையில் சசிகலா அம்மையாரை வெளியேற்றிவிட்டு தினகரனை வெளியேற்றிவிட்டு நாற்பது சதவீத வாக்கில் முப்பத்தி மூணு சதவீத வாக்கை பெற்றார். அதற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்களை வெளியேற்றிவிட்டு அவர் முப்பத்தி மூணு சதவீத வாக்கில் பதிமூணு சதவீதத்தை இழந்து இருபது சதவீதமாக மாறியுள்ளார். இந்த இருபது சதவீத வாக்கும் அவர் தலைமைக்கு அவருக்காக கிடைத்த வாக்குகள் பத்து புள்ளி ஐந்து கொடுத்ததனால் அவருக்கு தர்மபுரி, சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் போன்ற பகுதிகளில் வன்னியர் சமூகத்திடமிருந்து கிடைத்த அபரித ஆதரவும் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்திற்கு எதிராக தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் பகுதியில் கிடைத்த டெபாசிட் இழப்பும் ரெண்டுமே அவருக்கு சாரும் என்றுதான் அவர் கருதுகிறார். அவருடைய நாலரை ஆண்டு ஆட்சிகள், அதில் அவர் எடுத்த முடிவுகள், அவர் செய்த நடவடிக்கைகள், இதன் பலனாக அவர் தலைமைக்கு கிடைத்த வாக்குகள் தான் அந்த இருபது சதவீத வாக்குகள் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் முடிந்ததுமே அவர் கூறினார். அதுபோல் கொங்கு மண்டலத்திலும் அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் இல்லாமல் தனது வெற்றியாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அவர் முன்னெடுத்தார். இப்பொழுதும் அந்த பிரச்சாரங்கள் தன் தலைமைக்கு தனக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் என்ற அடிப்படையிலே தான் ஒற்றை தலைமை என்ற வாக்கின் அடிப்படையிலே நகர்கிறார். எனவே அவரால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே வெளியேற்றப்பட்ட தினகரன் சசிகலா அம்மையாரையோ, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியேற்றப்பட்ட இரட்டை தலைமை மாறி ஒற்றை தலைமை அந்த ஓபிசியோ அவர் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று அறுதியிட்டு உறுதியாக கூற முடியும். அவர் கட்சியை கைப்பற்றி அவர் தலைமைக்கு இருபது சதவீதம் என்று ஆகிவிட்டார். நாலாவது இடம் கூட போனார், புதுச்சேரியில் நாலாவது இடம் போனார், எல்லாமே சரி. அந்த ஓட்டுகள் தன் தலைமைக்கு தனக்காக கிடைத்தது. இது எம்ஜிஆர் ஜெயலலிதா இரட்டை என்ற வாக்குகள் அல்ல, எடப்பாடி தலைமைக்கான வாக்குகள் என்று அவரை அவர் கருதுகிறார்.
இப்ப அரசியல் களத்துல யார் முந்துறது சார்?
இப்ப அரசியல் களத்துல முன்னெடுக்கிறது தன்னோட அணியை இன்டாக்டா வச்சுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு காமராஜரை மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழக அரசியல் களத்தில் தனக்கு இணையான சக்திகள் யாருமே இல்லை, ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ் தான் தமிழக அரசியல் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர் வெற்றியில் நிற்கிறார்.
அமித்ஷா அமைத்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்றது இப்ப என்ன நிலைமையில இருக்கு? உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகுதா?
அமித்ஷா அமைத்த கூட்டணியில் அன்று அதிமுகவும் வாசனும் தான் இருந்தார்கள். இன்றும் அதிமுகவும் வாசனும் இருக்கிறார்கள். இதில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில் தொகுதி பங்கீட்டில் உரிய இடத்தை பெற வேண்டும் என்று அமி அண்ணாமலை பிரதமர் அலுவலகம் மூலமாக அமித்ஷாவுக்கே நெருக்கடி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
தவெக விஜய்க்கு வாய்ப்பு எப்படி இருக்கு? புதிய கட்சிகள் தவெக போறதற்கான அறிகுறி தெரியுதா?
தவெக விஜய்க்கு வாய்ப்புகள் திமுக அணியிலும் அதிமுக அணியிலும் இடம்பெற முடியாத கட்சிகள் தவெக விஜயை ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக கூறலாம். ஆனால் பல நிரூபிக்காத தவேகாவுடன் அவர்கள் தொகுதி பங்கீடு எப்படி செய்து கொள்வார்கள் என்பது அந்த காலகட்டம் வரும்போதுதான் செய்யும் தெரியும். அது ஒரு பிரச்சனை. தொகுதி பங்கீடு பலன் நிரூபிக்காத விஜயோடு செய்து கொள்வது மிகப்பெரிய பிரச்சனை.
சீமானை யாரும் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள தயாராகவில்லையா? பெரிய கட்சிகள் யாரும் கூட்டணியோ யாருக்கும் முன்வர மாட்டாங்களே சீமான் கூட கூட்டணி அமைக்க.
சீமான் தெளிவாக திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள், ஊதுகலர்கள், தொங்கு சதைகள் என்று கூறுகிறார். அவர் பாஜகவை எதிர்க்கும் போது நடிகர் விஜய்க்கே அனைத்து துயரங்களுக்கும் காங்கிரஸ் தான் காரணம், கச்சத்தீவில் கொடுத்து தமிழக மீனவர்களுக்கு அநீதி இழைத்தது காங்கிரஸ், காவிரி பிரச்சனையில் அநீதி இழைத்தது காங்கிரஸ், முல்லை பெரியார் பிரச்சனையில் அநீதி இழைத்தது காங்கிரஸ் என்றெல்லாம் அவர் காங்கிரஸை மிக கடுமையாக விமர்சி விமர்சித்து வருகிறார். நான்கு கட்சிகளையுமே அவர் விமர்சித்து வரும்போது அவரை இன்னொருவர் முதல்வராக ஏற்றுக்கொள்வார் என்ற அடிப்படையிலே அவர் செயல்படவில்லை. அவர் திமுகவும் காங்கிரசும் திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்றும், திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள், தமிழர்களின் அனைத்து துயரங்களுக்கும் தேசிய கட்சிகளான திமுக காங்கிரசும் பாஜகவும் அவர்களின் ஆதரவாளர்களாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய திமுகவும் அண்ணா திமுகவும் என்று கூறி எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் உட்பட அனைத்து திராவிட இயக்க அடையாளங்களையும் பிம்பங்களையும் கடுமையாக விமர்சித்துக் கொண்டு இருநூற்றி பத்து நாலு தனித்து நிற்கக்கூடிய அரசியலை தான் சீமான் செய்து வருகிறார். எனவே அவருடன் இன்னொரு கட்சி கூட்டணி என்பதற்கான பேச்சுக்கே இடமில்லை.
என்டிஏ கூட்டணியை சிதறுவதற்கு காரணம் அண்ணாமலையா?
நிச்சயமாக அண்ணாமலை அந்த கூட்டணியை ஒருங்கிணைந்திருந்தால் அவர் இதனை காப்பாற்றி இருப்பார். அவர் சீமானை சிஎமாக சொல்லக்கூடிய ஒரு அணிக்கான முயற்சிகளையும் அவர் முன்னெடுத்தார். இதனையெல்லாம் புரிந்து கொண்டுதான் இருபது சதவீத வாக்கு பலம் கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்டிஏக்குள் வந்து அந்த இருபது சதவீதம் மிக முக்கியமானது என்று டெல்லி தலைமை நினைப்பதனால் எடப்பாடி பழனிசாமி என்டிஏக்குள் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறார்.
செங்கோட்டையனுடைய அடுத்த நகர்வு என்ன சார்?
செங்கோட்டையனுடைய அடுத்த நகர்வர் நகர்வு இனி எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக கூறி எந்த பலனும் இல்லை என்பதனால் அவர் எடப்பாடி பழனிசாமி கடைசியாக எடுத்த இருபது சதவீத வாக்கில் அந்த வாக்கிற்குள் ஒரு சொந்தக்காரராக உள்ளே இருக்கக்கூடிய செங்கோட்டையன் தன்னுடைய எதிர்ப்பை, தன்னுடைய பலத்தை காட்டி அதிலிருந்தும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்.
இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை தொடர்பாக நிறைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.
மிக்க நன்றி.